மத்தூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஊராட்சிகளில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு போச்சம்பள்ளி வட்டாட்சியர் சத்யா மற்றும் மத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் செல்ல கண்ணால தலைமை வகித்தார். மத்தூர் திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் குண வசந்தரசு, திமுக மாவட்ட பொருளாளர் கதிரவன், திமுக செயற்குழு உறுப்பினர் செந்தில், மாவட்ட மருத்துவர் அணி துணை அமைப்பாளர் கமலநாதன், மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் தனசேகரன், முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் எஸ் எஸ் சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமை குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர். முகாமில் வட்டார வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர். இதில் மகளிர் உரிமைத் தொகை, முதியோர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை பட்டா, மின் இணைப்பு, பெயர் மாற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பொதுமக்கள் மனுக்கள் வழங்கினர். பொதுமக்கள் அளித்த மனுக்களை கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டன. முகாமில் மத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் சாவித்ரி, மத்தூர் முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் விஜயலட்சுமி பெருமாள், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சத்யமூர்த்தி, ஒன்றிய மாணவரணி அமைப்பாளர் அருண், கிளை பிரதிநிதி மகேந்திரன், பால் மூர்த்தி மற்றும் ஒன்றியம், நகர, மாவட்டம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், பல்வேறு அரசு துறை அலுவலர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முகாமிற்கான சிறப்பான ஏற்பாட்டினை மத்தூர் ஊராட்சி செயலர் வெங்கடேசன், மக்கள் நல பணியாளர் ராஜா ஆகியோர் செய்திருந்தனர்.